அனைவரையும் வணங்குகின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களோடு பன்னிரு திருமுறைகளை பற்றி கலந்துரையாடுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வரிசையில் இன்றைக்கு திருநாவுக்கரசர் அருளி செய்திருக்கின்ற ஒரு தேவார பாடலை நாம் சிந்திக்க உள்ளோம். விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணிச் சோதியான் உறவு கோள் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. அப்பர் பெருமான் அருளி இருக்கின்ற தேவார பாடல். இதிலே மிகப்பெரிய நுட்பமான பொருள் அடங்கி இருக்கிறது. விறகில் தீயினன், விறகில் தீ போல இறைவன் இருக்கிறான். விறகு சாதாரணமாக இருக்கிறது, அதிலே தீ இருக்கிறது என்று விறகுக்கு தெரியுமா என்பது தெரியாது. விறகை தீயாக மாற்ற வேண்டும். விறகை தீயாக மாற்றினால் நமக்கு வெப்பம் கிடைக்கும். விறகை எப்படி தீயாக மாற்றுவது என்பது நாம் அறிவோம். அதிலே விறகிலே சற்று மண்ணெண்ணெய் ஊற்ற வேண்டும், நெருப்பு பற்ற வைக்க வேண்டும், இல்லை என்றால் இன்னொரு நெருப்பை கொண்டாந்து சேர்க்க வேண்டும். அப்பொழுது அந்த விறகு நெருப்பாக மாறும். விறகில் தீயினன், விறகில் தீயை பார்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் நமக்கு தெரியும். விறகை தீ ஆக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் நமக்கு தெரியும், யாம் அறிவோம். பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன். பாலில் இருந்து நெய்யை எப்படி பிரித்து எடுப்பது நமக்கு தெரியும். பாலை காய்ச்சுவதில் தொடங்கி நெய்யினை பிரித்து எடுக்கின்ற வரைக்கும் உள்ள பணிகள் நமக்கு தெரியும். ஆக விறகை தீயாக்குவோம், விறகிலிருந்து தீயை பெறுவோம், பாலில் இருந்து நெய்யை பெறுவோம். இதற்கான பணிகள் நமக்கு தெரியும். அப்படி இறைவன் இருக்கின்றான். நம்முடைய மனத்திலே இறைவன் இருக்கின்றான். பாலை எப்படி பதம் செய்து நெய்யை பெறுகிறோமோ அப்படி மனத்தை பதம் செய்து அதிலே இறைவனை காண வேண்டும். விறகை பதம் செய்து நெருப்பை பெறுகிறோமோ மனதை பதம் செய்து இறைவனை காண வேண்டும். மனத்திலே இருக்கின்ற பொய்யையும் இருளையும் போக்கி உள்ளத்தை கோவிலாக்கி இறைவனை அமர வைத்து பார்க்க வேண்டும். உறவு கோள் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. முன் நிற்குமே என்றால் இறைவன் முன்னே வந்து நிற்பான். உறவு கோள் நட்டு, நமக்கும் இறைவனுக்கும் என்ன உறவு? பக்தன் இறைவன், பக்தன் என்கின்ற உறவு, அடியேன் அடியான் அடியார் என்கிற உறவு. உறவு கோள் நட்டு உணர்வு கயிற்றினால், உணர்வு கயிறு என்றால் என்ன? இறைவனை நோக்கி உளமுருக வணங்குதல். பொய்யை தவிர்த்து இருளை போக்குவதற்காக மனத்து இருளை போக்கி பொய்யை தவிர்த்து உறவு கோள் நட்டு, அடியார் என்கிற உறவு கோள் நட்டு இறைவன் மீது உருகி உள்ளம் உருகி உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய. உறவு அடியார் என்கிற உறவு, இறைவனை நோக்கி உருகுகின்ற உள்ளம், இரண்டையும் கொண்டு முருக வாங்கி கடைய தொடர்ந்து இறைவனை வணங்கி வர இறைவன் நம் முன்னிற்பான். எவ்வளவு அழகாக அப்பர் பெருமான் சொல்லியிருக்கிறார். விறகிலிருந்து தீயை எடுக்க தெரிகிறது, பாலிலிருந்து நெய் எடுக்க தெரிகிறது. உள்ளத்தை கோவிலாக்க தெரிய வேண்டும். உள்ளத்தை கோவிலாக்கி அங்கே சோதியனை, ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியனை அமர வைத்து நாம் வழிபட வேண்டும். இதைத்தான் அப்பர் பெருமான் குறிப்பிடுகின்றார். இதிலே தெரிய வேண்டிய வாழ்வியல் நெறி நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, விறகில் தீ இருப்பது விறகுக்கு தெரியாது, இன்னொருத்தர் அதை தெரியப்படுத்துகிறார். இன்னொருவர் தான் அந்த விறகில் தீ வைத்து, விறகில் அனல் இருக்கிறது, விறகில் கறி இருக்கிறது, விறகிலே சமைப்பதற்கான வெப்பம் இருக்கிறது. பாலில் நெய் இருப்பது பாலுக்கு தெரியாது. பாலில் நெய் இருக்கிறது என்று இன்னொருத்தர் பிரித்து எடுத்து காட்டுகிறார். அப்படி மானுட வாழ்விலே படிக்கின்ற மாணவர்களிடத்திலே இவனிடத்திலே இந்த திறமை இருக்கிறது என்பதை வெளிக்கொணர்வதாக ஆசிரியரை பார்க்கிறார்கள். ஒரு மாணவனிடத்திலே அவன் அவனுடைய திறமையை அறியாது இருக்கிற நேரத்திலே அந்த திறமையை வெளிக்கொணர்கின்ற ஆசானாக ஆசிரியரை பார்க்கிறோம். பாலில் நெய்யை ஒருவர் பிரித்தெடுக்கிறார். விறகில் தீயை ஒருவர் வைத்து அதை அனலாக்கி அதை வெப்பமாக்கி பயன்படுத்துகிறார். விறகு விறகாகவே இருந்தால் மண்ணோடு மண்ணாக மக்கிப் போகும். அந்த விறகு அனலாக மாறுகிற பொழுது பலருக்கு பயனாகும். அப்படி இந்த மண்ணிலே மாந்தர்கள் பலருக்கு பயனாக வேண்டும், பலர் பயன் பெற வாழ வேண்டும். இந்த கருத்தினை அப்பர் பெருமான் தனது 4 வரி பாடல்களிலே மிக தெளிவுபடச் சொல்லியிருக்கிறார். நம் மனதை கோவிலாக்க வேண்டும். நம் மனதிலே கோவில் ஆக்குவதற்கு உரிய சக்தியினை நம்மிடத்திலே இருக்கிறது. அந்த சக்தியினை நாம் உணர வேண்டும். நம் மனதிலே அனைத்து நன்னெறிகளும் இருக்கிறது. அதை நாம் உணர வேண்டும். அதை எப்படி உணர்வது? இறைவனை தொழுகின்ற பொழுது, இறைவனை நோக்கி தினந்தோறும் வழிபடுகின்ற பொழுது, பொய்யையும் மனத்து இருளையும் நீக்கி வழிபடுகின்ற பொழுது, நன்னெறிகளிலே அறநெறிகளிலே வாழ்கின்ற பொழுது நம்முடைய மனத்தில் இருக்கின்ற அதீத சக்தியை நாம் உணர முடியும். அந்த சக்தியை நாம் உணர வேண்டும். அதை அப்பர் வலியுறுத்தி சொல்லுகிறார். இது மானுட நெறி, வாழ்வியல் நெறி. மீண்டும் இந்த பாடலை சொல்லுகிறேன். விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான். மாமணி சோதியான் நமது உள்ளத்திலே நமது மனதிலே மறைந்து இருக்கிறான்.
மறைந்து நம் கண்ணிற்கு தென்படாது இருக்கிறான். அவன் நம் கண்ணிற்கு தென்படுகின்ற நிலைக்கு நாம் உயர வேண்டும் என்பதுதான் அப்பர் சொல்லுகின்ற மிக சிறந்த செய்தி, மிகச்சிறந்த பக்தி நெறி. உறவு கோள் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. உள்ளம் உருக திருவாசகம் சொல்லும் அல்லவா, மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கே கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்ப வெதும்ப உள்ளம் பொய்தான் தவிர்த்துணை போற்றி செய்ய செய்ய போற்றி எனும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே என்று கண்ணீர் மல்க ஆண்டவனை நாம் வணங்குகின்ற பொழுது நம் முன்னே நிற்பான், நம் உள்ளத்திலே அமர்ந்திருப்பான். இதைத்தான் அப்பர் பெருமான் சொல்லுகிறார். நம் உள்ளத்திலே இருக்கின்ற இறைவனை உணர்கின்ற நிலைக்கு நாம் உயர வேண்டும். அதற்குரிய பக்தி மார்க்கத்தை நாம் தேடி கைப்பிடித்து வாழ்விலே உயர வேண்டும். பக்தி மார்க்கத்திலே உயர வேண்டும். நம் உள்ளத்திலே இறைவனை நாம் காண வேண்டும். இந்த பாடல் அப்பர் பெருமான் அருளி செய்த பாடல். இந்த பாடலை நாம் தொடர்ந்து படித்து பொருள் உணர்ந்து அதன் வழியிலே நாம் பயணித்தோமேயானால் மனதிலே மறைந்து இருக்கின்ற விறகிலே தீ போல பாலிலே நெய் போல மறைந்து இருக்கின்ற இறைவனை நாம் நம் மனதிலே உள்ளத்திலே நம் உள்ளே உணரலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.